அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன ஐஷு கூப்பிட்டுட்டே இருந்தீங்க, என்னப்பா?
அனு, அது அத்தை வந்தாங்கப்பா. வந்து என்னையும் அவரையும் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்கிறாங்க. சாரி கட்டிட்டு போக சொன்னாங்க, அதான்.
ஆமாம் ஐஷு, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் சாரி கட்டுற சுச்சுவேஷன் வரதான் செய்யும். கோவிலுக்கு போகிறப்ப ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போகிறப்ப சாரி தான் கட்டிட்டு போகணும். அதனால தான்ப்பா சொல்லியிருப்பாங்க, சாரியே கட்டிட்டு போங்க.
எனக்கு சாரி கட்டுறதுலலாம் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் எனக்கு தான் சாரி கட்ட தெரியாதுல்ல, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். எனக்கு கொஞ்சம் கட்டி விடுங்க அனு.
சரி ஐஷு, நான் உங்களுக்கு கட்டி விடுறேன். ஆனால் இங்கே இருக்க டூ டேஸ் நான் கட்டி விடுவேன், ஓகே. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் போகணுன்னா நீங்களே தானே கற்றுக்கணும். அதனால் நான் எப்படி கட்டுறேன்னு கரெக்டாக பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வருவீங்கள்ல, வந்து இனிமேல் கொஞ்சம் டெய்லி சாரியே கட்டுங்க. கட்ட கட்ட தான் உங்களுக்கு பழகும், ஓகேவா?
ம் ஓகே அனு, இனிமே நான் டெய்லி கட்ட ட்ரை பண்ணி கற்றுக்கிறேன்.
ஓகே ஐஷு, சரி சாரி கொண்டு வாங்க. எந்த சாரி கட்டலான் இருக்கீங்க?
கோல்டன் கலர் இருக்குல்ல, அதான் கட்டலான் இருக்கேன். எடுத்துகிட்டு வரேன்.
ம் ஓகே. ஆமாம், அரவிந்த் அண்ணா எங்க ரூம்ல இல்லை?
இல்லை ஐஷு, அவர் இப்போ தான் வெளியே போனார். ஏதோ கால் வந்தது, நான் போய் கால் பாய் பேசிட்டு வரேன், இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்னும் அவர் வரலப்பா. ஏன் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லுங்கள், நம்ம வேணா உங்கள் ரூமில் போய் கட்டிக்கலாமா?
எனக்கெல்லாம் என்ன ப்ராப்ளமும் இல்லை ஐஷு, உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். சரி கொண்டு வாங்க.
ம்.
என்னண்ணா இப்படி பண்றீங்க? நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வைங்க, அப்பதான் யாராச்சும் கேட்டால் எடுத்து கொடுக்க முடியும்னு. இப்போ பாருங்க, ஏசி கால் பண்ணி என்னை கேட்டுட்டே இருக்காரு. நீங்க என்னன்னா எடுத்து கொடுங்கன்னா எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா எடுத்து அனுப்புங்க.
சாரி சார், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க தான். ஆனால் நாங்கள் அரேஞ்ச் பண்ணாலுமே சில ஃபைல்ஸ் மட்டும் கொ- கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணாமல் வச்சிருந்தோம் சார். அதை தான் கேட்குறாரு. தோ இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் சார், தேடி எடுத்து கொடுத்துட்றேன்.
ம் எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் சொல்லிட்டே இருங்க. சீக்கிரமா எடுத்து அனுப்புங்க சார்.
ஷூர் சார், நான் டென் மினிட்ஸ் சார், அனுப்பிட்டு உங்களுக்கு உடனே கால் பண்ணுறேன் sir.
Okay, make it fast. என்னம்மா?
என்னப்பா ஏதாச்சும் பிரச்சனையா என்ன? ஒரு மாதிரியா பேசிட்டு இருந்த சத்தம் போட்டு.
ஆமாம்மா, ஸ்டேஷனில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம். நீங்கள் என்னன்னு சொல்லுங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
டேய், உன்னை பார்க்க நான் வரக்கூடாதாடா?
மா அப்படி சொல்லலம்மா, எப்பவும் இந்த டைம் ஆனால் கிச்சனில் தானே இருப்பீங்க, இன்னைக்கு அதிசயமாக என்ன பார்க்க வந்திருக்கீங்களேன்னு கேட்டேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ சரிடா. ஆமாம், நேற்று தாண்டா உனக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த ஞாபகம் இருக்கா? இன்றைக்கே அதுக்குள்ளே ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி உன் வேலை விஷயமா பேசிகிட்டு இருக்க. டேய், வீட்டுக்கு ஒரு மருமக பிள்ளை வந்திருக்காளே, அவ கூட கொஞ்ச நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு உனக்கு தோணுதாடா? இப்படி நீ ஃபோனும் கையுமா உட்காந்துட்டு இருந்தா அந்த பிள்ளை பாவம் யார்கிட்டடா பேசும்?
மா, வீட்டில் இத்தனை பேர் இருக்கீங்க, இவ்வளோ நேரம் கிச்சனில் உங்க கூட தானே நின்று பேசிட்டு இருந்தா, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து சண்டைக்கு வரீங்க?
டேய் அது இல்லைடா, என்னதான் நாங்கள் எல்லாரும் அவ கூட நின்று பேசினாலும் புருஷன் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எல்லா பொண்ணுங்களுமே ஆசைப்படுவாங்க. அதுவும் நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, உன் கூடவே இருக்கணும்னு நினைப்பா இல்லடா அவ.
மா, நான் சொல்லிட்டு தாம்மா வந்தேன். சரி, இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அவளும் பாவம் வீட்டிலே இருப்பாள்ல. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குல்ல, அம்மன் கோவில், அங்கே போயிட்டு வரீங்களா ரெண்டு பேரும்? அவளை சாரி கட்டி ரெடியாக சொல்லியிருக்கேன், அவள் ரெடி ஆகட்டும். ஆ அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வாப்பா, கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து பேசிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க.
என்னம்மா நீங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போய் போயிட்டு வர சொல்றீங்க? தூரமா எங்கேயாச்சும் போகணும்னா கூட நான் கூட போகலாம். வீட்டு பக்கத்துல இருக்க கோவில் தானே, நீங்களே கூட்டிட்டு போயிட்டு வாங்களேன்.
டேய் ஏன்டா இப்படி இருக்க? கொஞ்சமாச்சும் உனக்கு ஏதாவது அக்கறை இருக்காடா? கல்யாணம் நேற்று தாண்டா ஆயிருக்கு, நியாயப்படி உங்களை வெளியெல்லாம் எங்கேயும் தனியாக அனுப்பவே கூடாது. இருந்தாலும் சரி, வீடு பக்கத்தில் இருக்க கோவிலுங்கிறனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் நடந்தே போயிட்டு வர சொல்லியிருக்கேன், புரியுதா? சொன்னதை கேளு. போ, போய் வேட்டி சட்டையை போட்டுட்டு கிளம்பு போ.
மா, பேண்ட் சட்டையிலே போயிட்டு வரேம்மா, இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தானேம்மா இருக்கு.
டேய் சொன்னா கேளுடா, அங்கே உன் பொண்டாட்டியை அழகாக ரெடியாக சொல்லியிருக்கேன், அவளுக்கும் ஆசை இருக்கும்லடா, ஏன்டா இப்படி பண்ணுற? கூட போயிட்டு வா போ, போய் வேட்டி சட்டையை போட்டுட்டு ரெண்டு பேரும் ஜோடியாக போயிட்டு வாங்க, சரியா? எந்திரி கிளம்பு.
ம் சரிம்மா.
என்னதான் பையனோ தெரியல, காதலிச்சு கல்யாணம் பண்ணானா, கொஞ்ச நேரமாச்சும் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோன்னு தெரியல. ம் நாமளே ஒரு வழியை கொடுத்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்க மாட்டேன்றான், என்ன பையனா இருப்பானோ தெரியலம்மா.
நானே அங்கே ஸ்டேஷனில் இருக்க டென்ஷனில் இருக்கேன், இவங்க வேற. சோ, அந்த ஃபைல் வேற கிடச்சி சீக்கிரமாக அனுப்பணும், இல்லைன்னா சார் எனக்கு தான் திரும்பி கால் பண்ணுவார். எத்தனை முறை சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்குறாங்களா? கரெக்டாக வைங்கன்னா வைக்கிறதே இல்லை. சரி, அம்மா சொல்கிறதும் கரெக்டு தானே. ஐஷு பாவம் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாள்ல. சரி, அவளை கூட்டிக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு வரலாம். கொஞ்ச நேரம் அவ கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. பரவாயில்லையே, என் பொண்டாட்டி புடவெல்லாம் கட்ட போயிருக்காளாம். ம், போய் பார்த்துருவோம்.
ம் இப்போ இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா இப்படி இழுத்து விட்டோம்னா கரெக்டாக நின்றோம், அவ்வளோதான், முடிஞ்சது. ம் சூப்பராக இருக்கு ஐஷு, இந்த சாரீ உங்களுக்கு அழகாக இருக்கீங்க.
Thanks அனு. எனக்கு இவ்வளோ ஜுவல்ஸ் போடவே பிடிக்கவே இல்லை அனு. ஆனால் அத்தை தான் கொண்டு வந்து கொடுத்து இதெல்லாம் போட்டுக்கோமான்னு போட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப அதிகமாக போட்டுட்ருக்க மாதிரியே இருக்குங்க, கஷ்டமாக இருக்குது.
<laughs> என்ன ஐஷு, நீங்கள் நீங்கள் புது பொண்ணு இல்லை, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அது இல்லாமல் <laughs> அன்னைக்கு பொன் பெண் குழந்தைங்க இல்லை, அதனால் பொண்ணுக்குன்னு செய்யணும்னு ஆசைப்படுற எல்லாத்தையும் உங்களுக்கு தான் செஞ்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரிப்பா. எனக்குமே சின்ன வயசுலேயே அம்மா இல்லைல்ல, அதனால் எனக்கு இதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குது. உண்மையாகவே ஏதோ அம்மா பாசமே எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்குது தெரியுமா? அம்மா இருந்திருந்தாங்கன்னா எப்படி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்களோ அதே மாதிரி அத்தையும் செய்கிறாங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கானோ.
ஆமாம் ஐஷு, சந்தோஷமாக இருங்க சரியா?
ஆமாம், நீங்கள் ஏன் இன்னைக்கு பூ வைக்கவே இல்லை? எப்பயும் பூ வச்சுட்டு தானே இருப்பீங்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை ஐஷு, ஏதோ ரொம்ப தலைவலிக்கிற மாதிரியே இருக்குது. பூ வச்சானா இன்னும் தலைவலி அதிகமாக இருக்கும்பா. அப்போவே அண்ணி கொடுத்தாங்க வைக்க சொல்லி, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். தலைவலி இருக்கனால வச்சா நல்லா இருக்காது பார்த்தீங்களா. நாளைக்கு வச்சுக்கிறேன்.
அப்படியா அனு? டேப்லெட் ஏதாச்சும் போட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிங்கப்பா, சரியாயிடும்.
ம் பார்க்கலாம் ஐஷு. சரி.
அனு, அனு எங்கடி இருக்க?
அர்ஜுன் கூப்பிட்றான் அனு.
அனு.
ஷோ, இவர் ஏன் இப்படி கத்திட்டு இருக்காரு? ஆ அதோ வரேங்க. ம் சரி ஐஷு, நான் கிளம்புறேன். என்னன்னு தெரியல, அவர் கூப்பிட்டுட்டே இருக்காரு. என்னன்னு நான் போய் பார்க்கட்டுமா?
சரி அனு, அவன் என்னன்னு தெரியல, ஏதோ அவசரமாக கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் என்னன்னு பாருங்க. அதே மாதிரி ரொம்ப thanks அனு, எனக்காக டைம் எடுத்து எனக்கு வந்து சாரீலாம் கட்டி விட்டுருக்கீங்க.
அட, இதில் என்னப்பா இருக்கு? சாரி கட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா? <laughs> சரி, பத்திரமா போயிட்டு வாங்க கோவிலுக்கு.
ஆ சரி அனு. ம் எப்படியோ இன்னைக்கு தப்பிச்சிட்டோம். ம் இந்த விஷயத்தை எப்படி இவர்கிட்ட நான் சொல்கிறது? சாரி கூட எனக்கு கட்ட தெரியாதுன்னு தெரிஞ்சா ரொம்ப கிண்டல் பண்ணுவாரோ? ம் என்ன பண்ணுறது? எப்படியாச்சும் அதுக்குள்ளே நம்ம கற்றுக்கணும். அங்கே போகிறோம்ல, அனு சொன்ன மாதிரி டெய்லி சாரி கட்டி கட்டி பார்த்து எப்படியாச்சும் கற்றுக்கணும்.
ஐஷு உள்ள வரலாமா?
ஆ வாங்க அரவிந்த்.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே.
என்னங்க அப்படி பார்க்குறீங்க?
ஐஷு, உண்மையாவே இந்த சாரியில எவ்வளோ அழகா இருக்க தெரியுமாடி. உன்னை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ம், எவ்வளோ அழகா இருக்க.
வர்ற ம்
என்னடி அதுக்குள்ள சாரி கட்டிட்ட?
ஆ அத்தை கோவிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்கங்க. உங்ககிட்ட வந்து சொல்கிறேன்னு சொன்னாங்களே, சொல்லலையா என்ன? அதனால தான் சாரி கட்டியிருக்கேன்.
ம், அதாண்டி கேட்குறேன். ச்சே, அம்மா வந்து சொன்ன உடனே தான் கிளம்பி வந்தேன். சோ, நீ அதுக்குள்ள சாரி கட்டி முடிச்சிட்டியே.
ஏங்க?
அது ஒன்றும் இல்லை செல்லம், அஹ், நீ சாரி கட்டிகிட்டே இருப்ப, அஹ், நானும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலான்னு நினச்சிட்டே வந்தேன். அதுக்குள்ளே தான் நீ ரெடி ஆயிட்டியே. ம், அதுவும் ஒன்றும் தப்பில்லை. இப்போ கூட புதுசாக கலட்டிட்டு திரும்பியும் கூட கட்டலாம். எப்படி வசதி?
ம் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க அத்தை. நீங்கள் என்னன்னா இப்படி நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? போலீஸ் மாதிரியா பேசிட்டு இருக்கீங்க? அக்யூஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அப்படியா செல்லம்? நான் அக்யூஸ்ட் மாதிரி பேசினா ஒன்றும் தப்பு கிடையாது. யார்கிட்ட பேசுகிறேன்? என் பொண்டாட்டிக்கிட்ட தானே பேசுகிறேன். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ம், நீங்கள் வா.
அரவிந்த், நீங்க பண்றது சரியில்லை, கையை விடுங்க.
அட வாடினா.
ஏய், என்னங்க இதெல்லாம்? விடுங்க. அத்தை கோவிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க, நீங்க என்னன்னா கையெடுங்க அரவிந்த்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லடி செல்லம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான் போகிறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமாக்கு என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை இருக்காதா என்ன? அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது மாமாவா?
ஐஷு, எனக்கு ஒரு ஆசைடி.
ம் என்ன ஆசை?
என்ன ஒரே ஒரு முறை
ம்
ஒரே ஒரு முறை மாமான்னு கூப்பிட்டேன்.
என்னது மாமான்னு கூப்பிடணுமா? அதெல்லாம் கூப்பிட முடியாது. எனக்கு திடீர்னு அப்படிலாம் வராது அரவிந்த். என்ன போய் மாமான்லாம் கூப்பிட சொல்கிறீங்க? அதெல்லாம் எனக்கு வராது.
அதெல்லாம் வரும்டி. ஒரே ஒரு முறை தானே கூப்பிட சொல்கிறேன். உன்னை என்ன ரெகுலராகவா கூப்பிட சொல்கிறேன்? இல்லையே, ஒரே ஒரு டைம் மாமான்னு கூப்பிட்டேன்.
ம்
ப்ளீஸ் டி செல்லம்.
அது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு டக்குன்னு அதெல்லாம் வரல. எனக்கா எப்போ தோணுதோ நான் அப்போ கூப்பிடுறேன்.
ஏய், ஒரே ஒரு முறைடி, சும்மா வச்ச கூப்பிடேன்டி. நான் எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்குறேன், எனக்காக கூப்பிட மாட்டியா?
ம் சரி கூப்பிடுறேன். ஒரே ஒரு முறை தான்.
ம், போதும் செல்லம், கூப்பிடு.
மா மாமா.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
எப்படி இருக்கு தெரியுமா நீ இப்படி கூப்பிடுறப்ப?
ம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க. முதல்ல நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். விடுங்க.
அது எப்படி செல்லம் விடுவேன்? மாமான்னு வேற கூப்பிட்டுருக்க. அதனால என் பொண்டாட்டிக்கிட்ட என் பொண்டாட்டிக்கிட்ட
அரவிந்த் வேண்டாம், சொன்னா கேளுங்க. முதல்ல என்ன இறக்கி விடுங்க. நீங்கள் வேற இடுப்பில் கை வச்சிருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அரவிந்த். என்ன விடுங்க.
எந்த மாதிரி இருக்கு?
ஷோ
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலா.
ஆனால் அரவிந்த், நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என் பக்கத்தில் வரக்கூட மாட்டீங்க. அப்போல்லாம் நான் எத்தனை முறை உங்களை டீஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட லவ் லவ் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், இன்னும் நீங்கள் என்னை முழுசாக லவ்வெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்லாம் நான் உங்களை எவ்வளோ பண்ணியிருக்கேன். இப்போ தானே தெரியுது.
நான் தான் சொன்னேன்லடி செல்லம், என்னை பார்க்க தான் இப்படி இருக்கும். நான்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டடி அப்படின்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். மேடம் தான் நம்பவே இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்போது நீ என் பொண்டாட்டி, என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது, ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற ரைட்ஸ் யாருக்கும் இல்லைல்ல. ஸோ என் பொண்டாட்டியை எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் தான் செய்வேன். அதுக்கு
சரி சரி, அப்புறமா கொஞ்சிக்கலாம். ம், அதுக்கெல்லாம் இன்னும் டைம் நிறையவே இருக்குது. இப்போ நாம் கோயிலுக்கு போகணும். அதுக்காக தானே நான் இப்போ சாரீலாம் கட்டி ரெடியாக இருக்கேன். விடுங்க அரவிந்த், போதுங்க. நீங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் ப்ளீஸ்.
<laughs> சரி சரி, பதறாத, வரேன் இரு.
ம் அரவிந்த், உங்களுக்கு வேட்டி சட்டை சூப்பராக இருக்குங்க. இந்த கலரு நேற்று அர்ஜுன்லாம் போட்டிருந்தானே அது மாதிரியே இருக்கே.
ஆமாம் ஐஷு, ட்ரெஸ் எடுக்கிறப்ப எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அவங்க மூணு பேரும் ஒரே மாதிரி எடுத்தாங்களா, எனக்கும் எடுக்கணும்னு ஆசையாக இருந்தது. அதான் எனக்கும் ஒரு செட் இதே மாதிரி எடுத்துக்கிட்டேன். நாம் இதுமே எங்கேயா போனால் நாலு பேரும் ஒரே மாதிரி போடலாம் பாரு, அதனால தான் அப்படி எடுத்தேன். சரி, அதான் என் பொண்டாட்டி கூட ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போக போகிறேன், அதான் இதை போட்டுட்டு வந்திருக்கேன்.
<laughs> சரிங்க, போகலாம்.
ம் சரி வா. எப்போ கூப்பிட்டேன் இவள, இன்னும் என்ன பண்றான்னு தெரியல. எங்க போனாலும் இவருக்கு பேச மட்டும் ஆள் இருந்துடுறாங்கப்பா. நம்ம வீட்டில் தான் அத்தனை பேர் இருக்காங்க, அதனால தான் நம்ம கூப்பிட்ட உடனே வர்றதில்லைன்னு பார்த்தா இங்க வந்து அதே மாதிரி பண்றாளே, இவளை என்ன பண்றது? ஆக மொத்தம் வீட்டில் இருக்கவங்க எல்லார் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா. கட்டின புருஷன் என் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாளா? அப்படி பண்ணணும்னா மட்டும் மேடம்க்கு வலிக்கும். ஷோ, இவளெல்லாம் வச்சுட்டு.
மாமா என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
ஆமா, நான் உன்னை எத்தனை முறை கூப்பிட்டேன்டி, இப்பதான் உன்னை வந்திருக்கேன்.
ஏங்க நீங்கள் கூப்பிடுறப்ப ஐஷு ரூமில் இருந்தேன், உடனே வந்துட முடியுமா?
ஏய், புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் பர்சனலா பேசிட்டு இருப்பாங்கடி. நீ எதுக்கு போய் அங்கெல்லாம் இருக்க?
அட நீங்கள் வேற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஐஷு தான் கூப்பிட்டாங்க, அதனால தான் போனேன். அண்ணி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருப்பாங்க போல். அதனால் சாரி கட்டிட்டு போக சொன்னாங்களாம். ஐஷுக்கு தான் சரியாக சாரி கட்ட தெரியாதுல்ல, என்னை கூப்பிட்டாங்க, நான் கட்டி விட்டுட்டு இருந்தேன். அதான் கட்டி விட்டுட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆனா கல்யாணம் ஆனி ஒரு மூணு நாலு நாளைக்கு எங்கேயும் வெளியே அனுப்ப மாட்டாங்களேடி.
ஆமாங்க, பைக்கில் அந்த மாதிரிலாம் எங்கேயும் இல்லை, நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தானா, பக்கத்துலேயே தான், வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்கான். அதான் சரி ரெண்டு பேரும் தனியாக எங்கேயாச்சும் போயிட்டு வரணும்னு தோணும் இல்லைங்க, அதனால் போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. கிளம்பிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம், நீங்கள் எதுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தீங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா அனு, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா சதாசிவம் சார் கால் பண்ணாரு. அவங்க பொண்ணு நேத்தே ஜாயின் பண்ண வேண்டியதாக இருந்ததில்ல, நாம் எந்த பதிலும் சொல்லாதனால அவங்க அஹ், நாளைக்கு இல்லைன்னா நாலா நாளைக்கு தான் ஜாயின் பண்ணுறாங்களாமா. என்கிட்ட கேட்டுட்டே இருக்காருடி. அம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை உங்கள் அண்ணா ஒத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்கன்னா நான் உங்கள் அண்ணா கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு கேட்குறாரு.
என்ன?
ம், என்ன பண்ணுறது?
ஏங்க, அவங்களும் இத்தனை முறை கேட்டுகிட்டே இருக்காங்கல்ல, நீங்கள் மாமா கிட்ட பேசி பாருங்களேன்.
ம்.
ஜோ, என்ன ஏதோ ஒரு மாதிரியா இருக்கே. ம் ஷோ, காலையிலேருந்து கொமட்டல் தான் இருந்துச்சு, இப்போ என்ன வாமிட் வர மாதிரியே இருக்கு. ம் ம்
ஏய் அனு, என்னாச்சு?
ம் எ, எ.
என்ன இவ வாமிட் பண்ணிட்டு இருக்கா? என்னாச்சு? காலையில இருந்து நல்லா தானே இருந்தா? காலையில ஏதோ தூக்கம் இல்லாதனால லைட்டா கொமட்டுற மாதிரி இருக்குன்னு சொன்னா. என்னாச்சு வாமிட்டே பண்றா? நல்லா தூங்குடினா ஒரு வார்த்தை சொன்னா கேக்குறாளா? தூங்குறதும் இல்ல ஒன்றும் இல்ல. சோ உடம்ப கொஞ்சம் கூட கவனிக்கிறதே இல்ல. என்னடி ஆச்சு? நல்லா தானே இருந்த, காலையில லைட்டா கொமட்டுந்ததுன்னு சொன்ன, இப்போ என்ன வாமிட்டே பண்ணிட்டு வர?
என்னன்னு தெரியல மாமா, இவ்வளோ நேரம் எதுவும் வாமிட் வரல, இப்போ என்னன்னு தெரியல, ரொம்ப தலைவலியாக இருந்ததுங்க, அதான் வாமிட் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப டயர்டாகவே இருக்கு.
ம், அதுக்கு தான் நான் சொல்லிட்டே இருக்கேன், காலையில இருந்து கொஞ்ச நேரமாச்சும் படுத்து தூங்குன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், கேட்குறியா நீ? ரெண்டு நாளா சரியா தூங்காம இருந்ததுக்கு, சரியா சாப்பிடாம இருந்ததுக்கு தான் இப்படி இருக்கு. படுத்து கொஞ்ச நேரம் தூங்கானு, தூங்கி எந்திரிச்சினாவே சரியா இருக்கும்.
ம்
சரி இங்க வா.
மாமா.
என்ன இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ம் ஒன்றும் இல்லை. ஆமாம், திடீர்னு ஏன் இப்போ கோவமாக பேசுகிறீங்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தீங்க.
எனக்கு நிஜமாவே கோவம் வருதானு? காலையில இருந்து எத்தனை முறை சொல்லிட்டு இருக்கேன் கொஞ்ச நேரமாச்சும் தூங்குன்னு. சரியா சாப்பிட்றது இல்ல, தூங்குறது இல்ல, எப்ப பார்த்தாலும் இப்படியே இரு. அதனாலதான் உடம்ப கெடுத்து வச்சிருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, சரியாயிடும். தூங்காமல் இருந்தனால தான் இப்படிலாம் இருக்குது, மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, சரியா?
நான் சொன்னா எதுவும் கேட்கவே கூடாதுன்னு முடிவோட தானடி இருக்கேன். நான் சொல்றது எதுவும் காது கொடுத்து கேட்காத, அப்புறமா உன்னை பாத்துக்கிறேன்.
சரி, அதான் முடிஞ்சதில்ல, நீங்கள் சொல்லிட்டு இருந்ததை சொல்லுங்கள்.
என்ன சொல்லணும்?
அதாங்க உங்கள் மேனேஜர் பொண்ணு.
ஷோ, நான் அண்ணா கிட்ட பேசுகிறானோ, அண்ணாக்கு ஓகேனா தங்கிக்கிட்டோம். உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
இதில் எனக்கு என்ன மாமா ப்ராப்ளம் இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பா பயந்துக்கிட்டு தானே நம்ம வீட்டில் தங்க சொல்கிறாரு. எப்படியும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் அவங்களுக்கு இந்த ஏரியாலாம் பழகிடும். அதுக்கப்புறம் அவங்க தனியாக தானே போக போகிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தங்கிக்கிட்டோம்.
சரிடா, அப்போது நான் அண்ணா கிட்ட ஃபோனில் பேசுகிறேன்.
சரிங்க.
சரி, அஹ், கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு.
ம்.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே. உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.